ஏற்கனவே நிறைய நடிகர்கள் இருக்காங்க, கார்பரேட் சாமியாருடைய பினாமியா இருக்காங்க, நடிகருடைய பினாமியா சாமியா இருக்கிறாங்க. பாலா வந்து ரொம்ப கரெக்டா இந்த வட்டத்துக்குள்ள வந்து மாட்டிட்டாருன்னா இந்த ஆம்புலன்ஸ் மேட்ரு ஓப்பன் ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து அந்த ஆட்டோ கொடுத்தது, சில விஷயங்கள்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. நிறைய ப்ரொமோஷன்ஸ் வந்து வந்ததுனால தான் பேர் ரிப்பேர் ஆனதுன்னு நினைக்கிறேன்.
இப்ப நான் வந்து நல்லது செய்யறேன்னு வச்சுக்கிறீங்களேன், எப்படி வந்து இல்லாதவங்களுக்கு தெரிய வரும்? கார்பரேட் கம்பெனிலாம் மிகப்பெரிய தங்களுடைய பொருளை வந்து விற்கிறதுக்கு வந்து விளம்பரம் தான் முதல்ல இது. இப்ப சினிமா துறையிலையும் வந்து அதே மாதிரிதான் இருக்குது.
பெரும்பாலும் உங்களுக்கு ஆன்மீக ஏரியாவிலேயே வந்து அதிகமாக வருமானத்துக்கான வழி எது கேட்டுன்னா ட்ரஸ்ட் தான்.
பாலாவை வந்து வச்சு இயக்கக்கூடிய பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த மாஃபியா கும்பலையும் உங்களால கண்டுபிடிக்க முடியல.
கார்பரேட்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. இந்த கார்பரேட் வந்து பாலாவை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுதான் இப்போ குற்றச்சாட்டு வச்சிருக்கிறவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம். இல்லை, அந்த ஆம்புலன்ஸ் விஷயம் கூட அப்படிதான் வருது.
இல்ல இல்ல,
போலியான ஒரு பதிவெண்ணு, 30 ஆண்டுக்கு முன்னாடி காலாவதியான ஒரு ஆம்புலன்ஸு.
அவர் வந்து இலவசமா வழங்கின வந்து ஆம்புலன்ஸ் வாகனம் வந்து ஒரு ஃபேக் நம்பர் பதிவு பண்ண ஒரு வாகனம். அவர் பின்னாடி இருந்து ஒரு பெரிய மாபியா கும்பல் வந்து அவரை இயக்குது.
பாலா சென்னைக்கு வந்து கேபிஒயிலாம் ஜாயின் பண்ணி ஓரளவுக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் அப்பா தறிமில் வேலைக்கு போகாம வீட்டிலே இருப்பான்னு சொல்லிட்டு ரிக்வெஸ்ட் ஆகல. ட்ரம்ஸ் இசைக்கருவி வந்து பாலா ரொம்ப நல்லாவே பண்ணுவோம் போல, நல்லா கற்றுக்கிட்டது லோக்கலில். இங்கே வந்து கார்பரேட் சாமியாருங்க ரொம்ப அதிகம். அவங்க எல்லாமே ஒரு ட்ரஸ்டின் கீழே வருவாங்க. சில பேருக்கு வந்து ஒரு சாமியாருக்கு வந்து 100 ட்ரஸ்ட் இருக்கும். குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய நபர்களே சொல்றது என்னன்னா, உங்களை யாரோ இயக்குறாங்க பாலா, அது யாருன்னு உங்களுக்கு தெரியல.
ஏதாவது ஒரு ஆம்புலன்ஸ் இருந்தா செகண்ட் ஹேண்ட்ல இருந்தா பார்த்து சொல்லுங்கப்பா அப்படின்னு வந்து ஏதாவது ஒரு புரோக்கரா இடைத்தரகரை தான் அவர் கண்டிப்பா அணுகியிருப்பார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க
வணக்கம் பாலா சார். வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கா?
சார்? இப்ப நம்ம இப்படிக்கு இவர்கள் சேனல்ல இந்த kpybala அவருடைய ஒரு பெரிய சர்ச்சை ஓடிட்டு இருக்குல்ல,
ஆமா, பெரிய சர்ச்சை தான்.
அதை பத்தி நம்ம சில சந்தேகங்கள்லாம் எனக்கு இருக்கு. அத உங்களுக்கு தெரிஞ்ச
எனக்கே நிறைய சந்தேகம் இருக்கு, உங்கள்கிட்ட தான் கேட்கணும்னு இருக்கேன்.
எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கு சார். இப்ப நம்ம பொதுவா வந்து நம்ம ஊர் பக்கம் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பொதுவா வந்து பாலாவை பத்தி என்னன்னா, அவன் அடித்தட்டுல இருந்து வந்தவன், ஏழை மக்களுக்கெல்லாம் நிறைய உதவி பண்றான், இல்லாதவங்களுக்கு வந்து அவங்களுடைய தேவைகளை அறிஞ்சு ஹெல்ப் பண்றாப்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பிம்பத்தை வந்து சுக்குநூறா ஆக்குற மாதிரி அவர் வந்து இலவசமா வழங்கின வந்து ஆம்புலன்ஸ் வாகனம் வந்து ஒரு ஃபேக் நம்பர் பதிவு பண்ண ஒரு வாகனம். அவர் பின்னாடி இருந்து ஒரு பெரிய மாபியா கும்பல் வந்து அவரை இயக்குது அதெல்லாம் வந்து வெளிவரணும். kpybala வந்து ஒரு பெரிய மோசடிலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாலானா யார் சார்? ஏன்னா உங்களுக்கு நல்ல பின்னணிலாம் தெரியும், அவருடைய ஃபேமிலி.
குடும்பம் தெரியும். கொஞ்ச நாள் அந்த காரைக்கால் பக்கம் சுத்திட்டு இருந்ததுனால பத்திரிகை தொழில் விதமா, வேற எதுவும் இல்லை.
சரி. ஆ ஆ
அவங்க அப்பா பேர் ஜெகநாதன், கூட பிறந்த ஒரு அண்ணன், சிங்கப்பூர் சிட்டிசன்.
ஆ ஆ
அந்த கூட பிறந்த அண்ணன் தான் குடும்பத்தை நடத்துறது.
ஓ
அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து தறி மில் தொழிலாளிங்க, அங்கே காரைக்கால் பக்கத்துலேயே.
ஆ ஆ ஆ
அந்த தறி மில்லில் வேலை பார்த்து வேலை பார்த்து ரெண்டு பேரும் நோயாளி ஆயிட்டாங்க.
ஆ
அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கே பெரிய போராட்டம்.
ஆ
ஒரு கட்டத்தில் வந்து பாலா சென்னைக்கு வந்து அந்த கேபிஒயிலெலாம் ஜாயின் பண்ணி ஓரளவுக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் அப்பா தறிமில் வேலைக்கு போகாமல் வீட்டிலே இருப்பான்னு சொல்லிட்டு ரிக்வெஸ்ட் ஆகல.
ம்
அதுக்கு பிறகு அவர் வந்து சும்மா இருக்க பிடிக்காம அங்கே உள்ளூரில் இருக்கிற பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறாருன்னு வச்சுக்கலாம்.
ஆ
தினக்கூலி குடும்பம் தான்.
ஆ.
அம்மா வந்து வீட்டிலே இருந்துட்டு சமையல் பார்க்கறது கொள்றது. அண்ணன் சிங்கப்பூர் சிட்டிசன், பாலா மட்டும்தான்.
பாலாவுடைய அப்பா அம்மா, அவர் எந்த ஊரு, அவர் அந்த ஊர்ல வந்து அவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு, இதை பத்திலாம் சொன்னீங்க. இப்ப பாலா வந்து ஒரு வளர்ந்து வரும் ஒரு கலைஞர், மக்கள் ஆதரவுலாம் இருக்கு, ஒரு நல்ல ஒரு கலைஞரும் கூட.
கண்டிப்பா.
அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணும் இல்லையா?
இல்லை, இன்னும் திருமணம் பண்ணிக்கல,
ஏன்?
திருமணம் பண்ணிக்க மாட்டாரு.
ஓ
நான் டிக்ளேர் பண்ணோம்னா ரொம்ப போச்சு, அவரே சொல்லியிருக்காரு.
சரி. ஆ
ஏன்னா பாலா வந்து தீவிரமான சித்தர் வழிபாட்டு நாட்டம் உள்ளவர்.
ஓ ஆ ஆ
சித்தர் வழிபாடு எந்த அளவுக்கு நாட்டம் இருக்குதோ அந்த அளவுக்கு சமூக சேவை செய்யறதுலேயே நாட்டம். இள வயதுலேருந்தே 1-2 டிராவல்.
கண்டிப்பா. ஆ
பெரும்பாலும் பாலா வந்து ஷூட் போகிற நேரம் தவிர மற்ற நேரம் உங்களுக்கு அதிகமாக வந்து இந்தியாவிலேயே மகானுடைய சமாதி இருக்கிற மாநிலம் வந்து புதுவை தான் இந்தியாவிலேயே.
ஆ ஆ.
அந்த சின்ன இடத்துல அதிகமான ஜீவ சமாதிகள் மகானுடைய ஆசிரமம் இருக்கிறது புதுவை தான். காரைக்கால ரொம்ப அதிகம். எதனா ஒரு சமாதியில வந்து பாலா கொண்டுருப்பாப்புல தியானம்.
ஓஹோ.
வீட்டில் வந்து எவ்வளோ வற்புறுத்திருக்காங்க போல இருக்கு, திருமணம் வேண்டாம், திருமண வாழ்க்கைன்னு வந்துச்சுன்னா என்னால் வந்து இந்த சமூக விஷயங்களை முன்னெடுக்க முடியாது.
சிந்தனை. ஆ
ரெண்டாவது வந்து எனக்கு வேற மாதிரி ஒரு நாட்டத்தில் இருக்கேன், அதனால் என்னை வற்புறுத்தாதீங்கன்னு சொல்லி.
ஆ ஆ
அப்புறம் சொந்தக்காரங்களாம் வந்து ஊரில் ஒரு பெரிய பஞ்சாயத்து மாதிரிலாம் வச்சு பேசியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாலா மேல பிரியம் உள்ளவங்க. பாலா ஒரு வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை வேணுன்ற மாதிரி ஊர் நடுவில் எனக்கு கல்யாணம்லாம் வேணாமா விட்டுருங்கப்பா சாமி அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
இதுதான் பாலாவுடைய, நீங்க கேட்டீங்கல்ல பாலாவுடைய அம்மா அப்பா சொன்னீங்க, மற்றவங்க சொன்னீங்க, பாலாவுக்குன்னு என்ன அதான் இது.
பாலாவுடைய வாழ்க்கை.
புதுவை மாநிலம் நெடுங்காடுன்னு ஒரு காரைக்கால் பக்கத்துல.
ம்
அங்கே வந்துட்டு உங்களுக்கு புண்பட்டின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தை சேர்ந்த பையன் தான். படிக்கிற காலத்துலேருந்தே கொஞ்சம் சமூக அக்கறை உள்ள ஆளாக தான் அந்த ஊரில் ஒரு மதிப்பீடு. உதாரணத்துக்கு வந்து அந்த ஊரில் யாருக்காவது சின்னதாக சாலை விபத்து ஏற்பட்டாலோ ஒரு காய்ச்சல் வந்தாலோ முதல்லலாம் பாலா தான் போயிட்டு உதவி பண்ணுறது.
ம் ம் ஆ
அதை வந்து விளையும் பயிர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி வந்து உண்டு, இயல்பாக உண்டு சில பேருக்கு.
ஆமா ஆமா.
அது பாலா கொஞ்சம் அதிகம்.
ஆ அதிகம்.
ஏன்னா பாலாவுக்கு அந்த ஊரில் வந்து நண்பர்கள் அதிகம்.
ஆ
பாலா வந்து அங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விழாக்கள்லையும் பாலா சிறப்பு விருந்தினராக கேபிஐ வரதுக்கு முன்னாடியே பல ஊரில் பேசக்கூடியது, நகைச்சுவை பண்ணுறது, அந்த மாதிரி ஸ்டேஜ் பெர்ஃபார்மர்.
ஆ ஆ ஆ
அது இல்லாமல் அருமையான ட்ரம்மர், ட்ரம்ஸ் இசைக்கருவி வந்து பாலா ரொம்ப நல்லா பண்ணுவாப்புல, நல்லா கற்றுக்கிட்டது லோக்கலில்.
ஆ ஆ ஆ
அதனால பாலாவுக்கு வந்து தனியாக தெரிவாங்கல்ல, கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு சில இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி நண்பர்கள் அதிகம். சின்ன சின்ன விஷயத்த கூட பாலா கட்டவுட் வைப்பாங்க, பாலா பிறந்தநாள் கட்டவுட் வைப்பாங்க.
ம்
இந்த மாதிரிலாம் ஒரு அப்படி இருக்கும்போது தான் சென்னைக்கு வந்து கேபிஒயில் ஜாயின் பண்ணி ஒரு சம்பாத்தியம் பண்ண பிறகு தான் இந்த ஆட்டோ வாங்கி தர்றது, ஆம்புலன்ஸ் வாங்கி தர்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நிறைய ப்ரொமோஷன்ஸ் வந்து வந்ததுனால தான் பேர் ரிப்பேர் ஆனதுன்னு நினைக்கிறேன்.
ம். இல்ல, அவரு வந்து செய்யற உதவிகளை வந்து தெரியப்படுத்துறாப்புல. அதுக்காக இப்ப வந்து ஆட்டோ வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு இல்லாத ஒரு பையனுக்கு வந்து டூ வீலர் வாங்கி கொடுத்தா கூட அதை வந்து என்ன பண்றாருன்னா அவரா எடுத்து தன்னுடைய வலைதள பக்கத்துலயே இதுலயே வந்து போடுற, சோசியல் மீடியால எக்ஸ்போஸ் பண்றாப்புல.
ஆமாம் ஆமாம், சோசியல் மீடியாவில் எக்ஸ்போஸ் பண்ணுறாப்புல.
ஸோ நான் இது மாதிரி அது வந்து இல்லாதவங்களுக்கு வந்து அவர் அப்ரோச் பண்றதுக்கான ஒரு வழிகாட்டியா கூட இருக்கலாம் இல்லையா? இப்ப நான் வந்து நல்லது செய்யறேன்னு வச்சுக்கிறீங்களே, எப்படி வந்து இல்லாதவங்களுக்கு தெரிய வரும்?
நீங்கள் சொல்கிறது எப்படின்னா, யாருன்னா சில பேர் கோயிலுக்கு உதவி பண்ணாங்கன்னா உபயோகம் கீழே பேர் போடுறாங்களா, அந்த மாதிரி சொல்ல வரீங்க.
ஆ ஆ
அது கரெக்டு, அது வந்து ஒரு வகையில் சரி.
ஆ
இப்போ குற்றச்சாட்டுன்னு பாலா மேலே வந்திருக்க குற்றச்சாட்டுலாம் வந்து அதை நோக்கி இல்லை.
அத நான் குற்றச்சாட்டுக்கு நான் போல. இப்ப நீங்க என்ன அவர் செய்யற உதவியை எதுக்கு வந்து விளம்பரம் போட்டு காட்டணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நான் என்னுடைய பார்வை நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து இப்ப பக்கத்துல உள்ள ஒரு வீட்டுக்கும் இல்லாதவங்களுக்கு நான் வந்து செய்யறேன்னா, உண்மையிலே இல்லாதவங்களுக்கு நான் வந்து செய்யக்கூடிய நபர்னு எப்படி தெரிய வரும்? இப்ப அவங்களுக்கு ஒரு தேவைகள் இருக்கும். அப்ப அவங்க வந்து என்னை எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க? இது மாதிரி நான் வந்து ஒரு நல்லவங்களுக்கு செஞ்சதை வந்து, ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து விளம்பரம்ன்றது வந்து தவிர்க்க முடியாத ஒரு பகுதி ஆயிடுச்சு. அது எதா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், ஒரு பொருளை விற்கிறதுக்கே வந்து விளம்பரம் தேவை. கார்பரேட் கம்பெனிலாம் மிகப்பெரிய தங்களுடைய பொருளை வந்து விற்கிறதுக்கு வந்து விளம்பரம் தான் முதல்ல இது. இப்ப சினிமா துறையிலையும் வந்து அதே மாதிரிதான் இருக்குது. நீங்க ஒரு படம் பட்ஜெட் வந்து ஒரு கோடிக்கு வந்து படம் எடுப்பாப்ல.
ஆமாம்
ஆனா ப்ரொமோஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 கோடி ரூபாய் செலவு பண்ணுவாங்க.
ஆமாம்.
இது நான் சொல்லல, ஒரு மிக பிரபலமான ஒரு இயக்குனர் சொன்னது.
ஒரு சார் என்கிட்ட நீங்க 2 கோடி கொடுத்தீங்கன்னா நான் 2 கோடியில படம் எடுத்துருவேன். ஆனா எனக்கு ப்ரொமோஷனுக்கு வந்து 3 கோடி ரூபாய் நீங்க செலவு பண்ணணும், 3-4 கோடி பண்ணாதான் சார் அந்த படத்தை விற்க முடியும். இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல ப்ரொமோஷன் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லும் போது எல்லா இதுலயுமே வந்து விளம்பரம் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒண்ணு ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம குற்றம் சொல்ல முடியாது. விளம்பரம் பாலா வந்து விளம்பரப்படுத்துறது சொல்லி குற்றம் இல்லை. அவர் வந்து தன்னுடைய உதவிகளை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக, அதை விரிவுபடுத்துறதுக்கான ஒரு டூல்ஸா கூட வந்து அதை பயன்படுத்தலாம்.
வச்சிருக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்க பேசும்போது சொன்னீங்க கார்பரேட்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. இந்த கார்பரேட் வந்து பாலா பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுதான் இப்போ குற்றச்சாட்டு வச்சிருக்கிறவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம். என்ன கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடும் நார்த்தில் ஊபியும் தான் அதிகமாக கார்பரேட் சாமியாரில் கொண்ட மாநிலங்கள். ஓகேங்களா? ஒன்று நார்த்தில் இருக்குது, ஒன்று சவுத்தில் இருக்குது. இங்கே வந்து கார்பரேட் சாமியாருங்க ரொம்ப அதிகம். அவங்க எல்லாமே ஒரு ட்ரஸ்டின் கீழே வருவாங்க. சில பேருக்கு வந்து ஒரு சாமியாருக்கு வந்து 100 ட்ரஸ்ட் இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டு ஒரு கார்பரேட்டு இயக்குறாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு.
கார்பரேட் இயக்குறாங்க
இல்லை, அந்த ஆம்புலன்ஸ் விஷயம் கூட அப்படிதான் வருது.
இல்ல இல்ல
போலியான ஒரு பதிவெண்ணு, 30 ஆண்டுக்கு முன்னாடி காலாவதியான ஒரு ஆம்புலன்ஸு.
சார், நீங்க சொல்றது வந்து வாஸ்தவமான ஒரு பேச்சு தான். அவர் வந்து உதவி பண்ணா அந்த ஆம்புலன்ஸ் வாங்கினா வந்து போலி நம்பர் பிளேட்டாவும் இருக்கட்டும், காலாவதியான நம்பர் பிளேட்டாவும் இருக்கும்.
ம்
இது வந்து பாலாவுக்கு வந்து தெரிய வேண்டிய அவசியம் வந்து இல்லை.
ம்
எனக்கு தெரிஞ்ச ஒரு பார்வைக்கு நான் என்ன சொல்றேன்னா,
புரியுது புரியுது. உங்க கருத்து தானே அது.
அவர் வந்து ஷோரூம்ல போய் வண்டி எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த வண்டியை பார்க்கும்போது ஷோரூம்ல போய் எடுக்கல.
ம் ம்
இப்ப நான் வந்து ஒரு ஷோரூம்ல போய் ஒரு காரை பர்ச்சேஸ் பண்ணேன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அது என்ன பதிவு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். என் பேர்ல வந்து அந்த கார் பதிவு பண்ணும் போதோ கண்டிப்பா வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு தான் இன்ஃபர்மேஷன், என் வண்டி நம்பர் வந்து எனக்கு சொல்லுவாங்க, சோன்சோ நம்பர் தான் உங்க நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையா?
கண்டிப்பா.
பாலா என்ன பண்ணிருப்பாரு, ஏதாவது ஒரு புரோக்கர்கிட்ட சொல்லி நான் இது மாதிரி இல்லாதவங்களுக்கு வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்க போறேன், ஏதாவது ஒரு ஆம்புலன்ஸ் இருந்தா செகண்ட் ஹேண்ட்ல இருந்தா பார்த்து சொல்லுங்கப்பா அப்படின்னு வந்து ஏதாவது ஒரு புரோக்கரை இடைத்தரகரை தான் அவர் கண்டிப்பா அணுகியிருப்பாரு. இடைத்தரகர் என்ன பண்ணிருப்பாரு, கமிஷனுக்காக ஒரு பழைய வண்டியை பார்த்து பட்டி டிங்கர்லாம் பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துருப்பாப்புல.
ம்
அவர் என்ன அதை ஃபுல்லா வந்து வெரிஃபை, இந்த வண்டிக்கு வந்து எஃப்சி இருக்கா, எப்ப பதிவு பண்ணது, இது எத்தனாவது, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
அந்த இடைத்தரகர் வந்து கமிஷனுக்காக வேலை பார்த்துருக்கலாம். இவர் வந்து சரி ஏதோ ஒரு வண்டி வந்திருக்கு, பதிவு பண்ணிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து தானமா கொடுத்துருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாலாவுக்கு வந்து இந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்த விவகாரம் வந்து இப்படிதான் இருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து அதை வந்து பூதகரமா ஆக்குறாங்க அப்படின்னா அவர் மேல உள்ள பொறாமையின் காரணமா கூட இருக்கலாம். அதாவது அவர் சார்ந்த
அது ஆமா, அது ஒரு பக்கத்துல இருக்கு. ஆனா குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய ஆட்கள் வந்து நல்ல மனிதர்கள் தான்.
சமூகத்தில் ஓரளவுக்கு மரியாதையாக இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் பொய்யா இப்போ தகவலை சொல்லி அதனால ஒன்றும் ஆதாயம் பண்ணுற அவசியம் இல்லை. அதனால தான் வந்து அதை நம்ம கடந்து போக முடியல.
இப்ப பாலா நல்லது செய்யக்கூடிய ஒரு நபர், அதுக்கு வந்து அவருக்கு நம்ம அறிவுரை பண்ற மாதிரி நம்ம சொல்லலாமே. நீங்க சமுதாயத்துல வந்து சமுதாயம் மேல அக்கறைப்பட்டு தானே சொல்றீங்க.
இல்லை, அறிவுரை பண்ணுன்னா அந்த குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய நபர்லேயே சொல்றது என்னன்னா, உங்களை யாரோ இயக்குறாங்க பாலா, அது யாருன்னு உங்களுக்கு தெரியல. ஒண்ணு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க, இல்லை வெளியே வாங்க. உங்களை வித்துட்டு இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியாமலேயே.
நீங்க ஏன் இக்க வச்சு பேசணும்? அதை வெளிப்படையா வந்து சொல்லலாம்ல.
ஆமா, அது நீங்க தான் கேட்கணும்.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களால வந்து அது போலி நம்பர் பிளேட்டு, போலி வாகனம் அப்படின்னு சொல்லி உங்களால வந்து தேடி அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்க முடிஞ்ச உங்களால பாலாவை வந்து வச்சு இயக்கக்கூடிய பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த மாஃபியா கும்பலை ஏன் உங்களால கண்டுபிடிக்க முடியல?
இல்லை, அது வந்து இவங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க போல இருக்கு, வெளிப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
கண்டுபிடிக்கலாம்ல. ஏன் அதை வந்து மூடி மறைக்கணும்? போட்டு உடைச்சிட வேண்டியதானே.
இல்லை, ஏதாவது இப்போ பாலா நான் எப்படி பார்க்குறேன்னா, பாலா விஷயம் இப்போ எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தனிநபரும் வந்து ஒரு கார்பரேட் மாட்டிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் இந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு போர்வையில் வெளிநாட்டு பணங்கள் அது நல்ல பல விதமான லேவாதேவிக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது. பாலா வந்து ரொம்ப கரெக்டா இந்த வட்டத்துக்குள்ள வந்து மாட்டிட்டாருன்னா இந்த ஆம்புலன்ஸ் மேட்ரு ஓப்பன் ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து அந்த ஆட்டோ கொடுத்தது, சில விஷயங்கள்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால வந்து இப்போ பாலா மாதிரி ஒரு ஆளை முதல்ல வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா மற்ற எல்லா லாக்கும் உடஞ்சிரும். இந்த மாதிரி வந்து கார்பரேட் பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய ஆட்கள்லாம் மாட்டிப்பாங்க
சார், நீங்க சொல்றீங்க கார்பரேட்னு.
அப்படின்னு தான் அவங்க பண்ண வராங்க.
சொல்றேன். அதுக்கு நான் சொல்றேன், கார்பரேட்னு சொல்லிட்டீங்க. கார்பரேட்டை வந்து ஒரு பாலா வந்து ஒரு ஃபெமிலியான ஆள்னு வச்சுக்கலாம்.
ம்
பட் அவரை வந்து முன்னிறுத்தி உதவி பண்ண வேண்டிய நெசசிட்டி என்ன இருக்கு அந்த கார்பரேட்டுக்கு?
இல்லை, அந்த ஆங்கிள் எனக்கும் டவுட் உண்டு. ஏன்னு கேட்டா பாலாவோட பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க. பாலா இப்போதான் வந்திருக்காப்புல ஃபீல்டுக்கு.
பிராண்ட் அம்பாசிடர் அவர் வெளிப்படையா சொல்லாம, என்னுடைய நிறுவனத்துக்கு இவர் தான் பிராண்ட் அம்பாசிடர், அவருடைய சேவைகள்லாம் வந்து நாங்க அப்ரிசியேட் பண்றோம்.
ஏற்கனவே நிறைய நடிகர்கள் இருக்காங்க, கார்பரேட் சாமியாருடைய பினாமியா இருக்காங்க, நடிகருடைய பினாமியா சாமியா இருக்கிறாங்க. அமுக்கபுலா போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 5 ஆண்டுல மட்டும் 28,000த்துக்கு மேல ட்ரஸ்ட் எல்லாம் சீல் வச்சு மூடிருக்காங்க.
ஆமா, அது ஆமா, நீங்க சொல்ற டெஸ்ட் எல்லாம் வச்சாங்க, அது வந்து வெளிநாட்டு ஃபண்ட் வந்ததுனால.
ஃபண்டுலாம்
அப்படி உள்ள ஒரு மாஃபியா, ஒரு இல்லீகல் பிசினஸ் பண்றவன் வந்து இவ்வளவு ஓரளவுக்கு பிரபலமான ஆளுக்கு பின்னாடியில ஒளிஞ்சுக்கிட்டு வந்து பண்ண அவசியமே இல்லையே.
பண்ண வாய்ப்பு அவசியம் இல்லை.
அவன் தெரியாம தான் பண்ண முயற்சி பண்ணுவான் இல்லையா?
ஆமா, அதுவும் ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்ப காலாவதியான வண்டியை வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
கிடையாது.
நீங்க தான் சொல்லிட்டீங்க பெரிய மாஃபியான்னு. மாஃபியாவுக்கு வந்து 30 லட்சம் ரூபாய் ஆம்புலன்ஸை வந்து வாங்கி கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது மாதிரி ஓட்ட வண்டிய
நான் ட்ரஸ்ட் மாஃபியான்னு சொல்லல, ட்ரஸ்ட்டுங்கிற பேர்ல நடக்கக்கூடிய மாஃபியா வேலைகளை சொல்றேன்.
அதான் பின்னாடி இருக்க கூட அந்த
5% தான் ட்ரஸ்ட்லாம் உருப்படியா இருக்குது. மிச்சம் 95% இப்படிதான் போயிட்டு இருக்கு. பெரும்பாலும் உங்களுக்கு ஆன்மீக ஏரியாவிலேயே வந்து அதிகமா வருமானத்துக்கான வழி எது கேட்டுன்னா ட்ரஸ்ட் தான்.
ஆமா, அப்ப அந்த ட்ரெஸ் ஓப்பனா வந்து விளம்பரப்படுத்த தானே பார்ப்பான், தன்னை விளம்பரப்படுத்த தானே பார்ப்பான்.
அது இல்லாமல் ஆன்மீக ஏரியா இல்லாமல் நிறுவனங்கள், இப்போ கிரிக்கெட் பிளேயரை தத்தெடுக்கிறது, இப்போ நிறைய ஷோரூம்லாம் ஓப்பன் பண்ணுறது கொள்வது, அப்புறம் நிகழ்ச்சியில் இந்த ஸ்போர்ட்ஸ் விஷயங்கள் பண்ணுறது, அதெல்லாம் வந்து ட்ரஸ்ட் பண்ணுறாங்க.
டெஸ்ட் பண்றாங்க.
ஒரு பிளேயரை வச்சுக்கிறாங்க, இல்லை ஒரு சினிமா ஸ்டார் வச்சுக்கிறாங்க. அந்த அளவு கூட ஒர்த்து இல்லை இப்போதைக்கு. வளரக்கூடிய ஆள் தான். ஒர்த்து இல்லைன்னா தப்பாக புரிஞ்சுக்காதீங்க, வளர்ந்துட்டு இருக்க ஆள் அதனால ஆகும்.
வளர்ந்து அதையும் அவங்க வந்து முன்னாடி வந்தா தானே சார் அவங்களுக்கு லாபம்.
ஆமாம்
இப்ப ஒரு என்ஜிஓ அமைப்பு ஒரு கிராமத்தை தத்தெடுத்திருக்கேன், அவங்களுக்கு இவ்வளவு நல்லது பண்றேன் அப்படின்னு வந்து அவன் வெளியே சொன்னாதானே அந்த என்ஜிஓ நாடி பணம் இருக்கிறவங்க வந்து பணம் கொடுப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பா.
பின்னாடியே இருந்து மறைமுகமா செயல்படுறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்? என் பின்னாடி யாருமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டார்ல
இல்லை, அது வந்து நீங்க நியாயப்படுத்த முடியாது. அப்படி போட்டதுனால வந்து சரியாதான் பாலா டிராவல் பண்றாருன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்க இருக்கிறீங்கன்னா உங்க பேங்க் பேலன்ஸ்ல வந்து ஜீரோ வச்சுட்டு கூட பணத்தை வேற ஒருத்தர் ஹேண்டில் பண்ணலாம். பின்னாடி இருந்து எந்த நிறுவனம் இயக்குதுன்ற வரைக்கும் வந்துட்டாங்க.
சார். அதை சொல்ல வேண்டியதுன்னு சார், நான் என்ன சொல்றேன், அதை சொல்ல வேண்டியதுன்னு.
அந்த குற்றச்சாட்டு எவ்வளவு தூரம் உண்மைங்கிறது வந்து பாலா தான் நிரூபிக்கணும்.
சரி, உங்க கூட டிராவல் பண்ண அவர் தானே பாலா?
ஏன் போடுவான்?
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.